ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேங்க. பக்திக்கு பேர் போன கேரளாவில் பாலக்காடு அருகே உள்ள பல்லசேனா ஸ்ரீ மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில் இருந்து மண்ணெடுத்து தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா அருகே கோவில் நிறுவ நிலம் பார்த்து கொண்டு உள்ளோங்க. நிலம் வாங்குவதற்காக நன்கொடை வாயிலாக பணமாகவோ இடமாகவோ வழங்குபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. மீன்குளத்தி பகவதி அம்மன் அறக்கட்டளை என்ற பெயரை பதிவு செய்து ஆலயம் நிறுவவும் விரும்பி உள்ளோங்க. தங்களால் இயன்ற உதவிகளை செய்து அம்மன் ஆலயம் உருவாக்கி அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க முற்படுவோங்க. மேலும் விவரங்களை அறிய ஜாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க. மகசூலுக்கு பேர் போன மலைபட்டி கிராமத்தில் 4 ஏக்கர் 64 சென்டுங்க கரிசல் மண் நிலம் தாங்க விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இரண்டே கையெழுத்து தாங்க. இரண்டு கிராமத்திற்கும் இடைப்பட்ட தூரம் வெறும் 1.5 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. 15 அடி தாரோட்டிலிருந்து 700 மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைந்திருக்குங்க. 30 அடி மெட்டல் ரோட்டில் வழியாகவும் இந்த இடத்திற்கு செல்லலாம்ங்க. நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. அவர் கேட்கும் விலை ஒரு ஏக்கருக்கு 4,15,000 மட்டுமே தாங்க. மின்சாரம் அமைக்க ஏதுவாக மின்கம்பம் இடத்திற்குள் செல்கிறதுங்க. மின்சார வாரியம் எதுவும் இல்லைங்க. கம்பி வேலி எதுவும் அமைக்கப்படவில்லைங்க. போர்வெல் இல்லைங்க. கிணறு ஏதும் இல்லைங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.